கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாலை போடும் ஒப்பந்தக்காரர் சாலை பணிகளை முடித்துவிட்டு அந்த சாலையின் ஓரங்களிலே வெள்ளையும் கருப்புமாக பெயிண்ட் அடிப்பார்கள். அப்படி வெள்ளை பெயிண்ட் அடிப்பதற்கு ஒருவனுக்கு கட்டளையிட்டான். தினசரி ஒரு ஒரு கிலோமீட்டர் நீ பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்று சொன்னான். அப்படியே அந்த பணியாளர் முதல் நாளிலே ரெண்டு கிலோமீட்டருக்கு வெள்ளை பெயிண்ட் அடித்து விட்டான். மாலையிலே முதலாளி அவனை பாராட்டினார். பரவாயில்லை, நன்றாக செய்திருக்கிறாய் என்று சொல்லி. மறுநாளிலே அவன் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் அடித்தான். மூன்றாம் நாளிலே அரை கிலோமீட்டர் அளவுக்கு தான் அடித்தான். எனவே முதலாளி அவனை பார்த்து, ஏன் இப்படி வேலை திறன் குறைந்து கொண்டே வருகிறது என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னான், ஐயா, நீங்கள் ஒரே இடத்திலே பெயிண்டை வைத்துக் கொண்டு ஐந்து ஐந்து லிட்டராக எனக்கு கொடுக்கிறீர்கள். முதல் நாளிலே ஐந்து லிட்டர் பெயிண்டை எடுத்து நான் அடித்துக்கொண்டே போகும்போது தீர்ந்தவுடன் மீண்டுமாய் வந்து எடுத்துக்கொண்டு போய் பெயிண்ட் அடிப்பதற்கு கொஞ்ச தூரம் தான் போக வேண்டியிருந்தது. அரை கிலோமீட்டர் மட்டுமே இந்த பெயிண்ட் போதும். நான் மீண்டும் மீண்டும் வந்து எடுத்து செல்வதற்காக நேரம் அதிகமாகிக் கொண்டே போவதால் நான் தூரத்திலே சென்று பெயிண்ட் அடிக்கும்போது குறைந்த தூரம் தான் அடிக்கிறேன் என்று சொன்னான். ஆம், நாம் கர்த்தரோடு இருக்கும்போது பெரிய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தரை விட்டு தூரமாய் போகும்போது நம்முடைய இயல்புகள் குறைந்து கொண்டே போகிறது, தீமைகள் நம்மை மேற்கொள்கிறது. நாம் நெருக்கமாக கர்த்தரோடு இருக்கும்போது நாம் நல்லவைகளை நடப்பிப்பதிலே நாம் முன்னணியிலே இருக்கிறோம். எனவே அவரோடு இருப்போம், அவரை விட்டு தூரமாய் போகாதிருப்போம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நியாயாதிபதிகள் பதினாறு இருபது, அவன் நித்திரையை விட்டு எழுந்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். ஆம், கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது செய்கிற காரியங்களை கர்த்தர் நம்மை விட்டு விலகினால் செய்ய முடியாது. இங்கே கூறப்பட்டது போல, உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், ஏனென்றால் நீர் என்னோடு இருக்கிறீர். சிம்சோனை விட்டு கர்த்தர் விலகினார். அவன் முன்பு போல் நான் சாதிப்பேன் என்று சாதிக்க முடியவில்லை. எனவே கர்த்தரை விட்டு விலகாமல் அவரோடு இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.